வணக்கம், உங்கள் விக்கிராஜ். இந்த பொங்கலுக்கு ஜனநாயகன் படம் வந்து ரொம்பவே எல்லாராலையும் எதிர்பார்ப்பை வந்து மனசுல இருந்து கிளப்புச்சுன்னே சொல்லுவேன். அந்த படமானது எல்லாருக்குமே தெரியும், சென்சார் போர்டுனால மிகவும் பெரிய பிரச்சனைக்கு ஆளானது. அந்த படம் வந்து இப்போ வந்து எப்பா பொங்கலுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி எல்லாரும் எதிர்பார்க்கிற சமயத்துல பராசக்திக்கு வந்து சென்சார் போர்டு வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க, ஜனநாயகனுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்றதுனால அதாவது இப்ப நடந்துட்டு இருக்க ஆளுங்கட்சியை பார்த்து எல்லாருமே கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களாலதான். ஏன்னு பாத்தீங்கன்னா இவர் விஜய் அவர்கள் வந்து தீய சக்தி, நாங்க வந்து தூய சக்தி அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. அதனால சென்சார் போர்டை வந்து ஆளுங்கட்சி வந்து இந்த மாதிரி வந்து உள்ளார புகுந்து ஒரு வேலையை காட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்க்கிற சூழ்நிலையில தான் இந்த பராசக்தி படத்துக்கும் சென்சார் போர்டு வந்து அனுமதி கொடுக்கல. இந்த படத்துல சிலட்டுலாம் வந்து கட் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து இந்திக்கு எதிராக வந்து சில வந்து வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கிறதுனால பராசக்தி படத்துலயும் நிறைய வார்த்தைகளை வந்து கட் பண்ணி தான் பராசக்தி படத்தையும் வெளியிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. இந்த சென்சார் போர்டோட தலைமை வந்து சொல்லவே தேவையில்ல யார்கிட்ட இருக்குன்னு. அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சென்சார் போர்டு யார்கிட்ட இருக்குது அப்படின்றது சொல்லவே தேவையில்ல. இதை புரிய வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஆளுங்கட்சியே குறை சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா சென்சார் போர்டானது அதாவது உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா 21ஆம் தேதி வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. இந்த 21ஆம் தேதி வந்து ஒத்தி வச்சதுனால இந்த ஜனநாயகன் படத்தோட ப்ரொடியூசர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா 21ஆம் தேதி ஒத்தி வச்சா திடீர்னு 21ஆம் தேதி மாறி நெக்ஸ்ட் மறுபடியும் ஒத்தி வைக்கப்பட்டு பிப்ரவரி மாதம் வரும், அதனால எங்களுக்கு போட்ட காசை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா குறிப்பா விஜய் அவர்களோட ரசிகர்லாம் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா போட்ட காசை எடுக்கிறதுக்கெல்லாம் நீங்க ஏன் சார் ரொம்பவே ஃபீல் பண்றீங்க, தளபதி படம்னாலே போட்ட காசு டபுள் மடங்கா வந்துடும் அப்படின்ற மாதிரி டிவிகேவோட ரசிகர்கள் நெக்ஸ்ட் தொண்டர்களா இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ற சூழ்நிலையில இவங்க என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா டைரக்டா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. சீக்கிரம் வந்து இந்த படத்தை வெளியிடணும் அப்படின்றதுனால அதாவது ப்ரொடியூசர் டீம்ல என்ன பண்ணிட்டாங்க பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் கிட்ட போயிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டை பத்தி குறிப்பா சொல்லியே ஆகணுங்க. அவங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா குறிப்பா உடனே அவங்க வந்து எப்பா படம் வெளியிடலாம் அப்படின்ற மாதிரி உத்தரவும் அவங்க பிறப்பிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து படத்தை வந்து கொஞ்சம் தாமதிச்சு இருங்க, இன்னும் வந்து நாங்க பார்த்து ஆராய்ந்து வெளியிடணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து உத்தரவை பிறப்பிக்காமலும் போகலாம். ஆனா இவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தோட டீமுக்கு இவங்க அதாவது நாளை மறுநாள் பொங்கலுக்கு வந்து இவங்க வந்து படத்தை வெளியிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இவங்க பயங்கர எதிர்பார்ப்புல ஜனநாயகன் டீம் வந்து எதிர்பார்ப்போட இருக்காங்க. ஆனா இதுல என்னென்ன நடக்க போகுது அப்படின்ற பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் போக இருக்க சிபிஐ அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா அந்த கரூர் இஷ்யூனால விஜய் அவர்களை வந்து நேர்ல ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்க. சிபிஐ ஆல்ரெடி வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர்ல என்னென்ன இருக்குன்னு அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கிற சூழ்நிலையில எஃப்ஐஆர்ல தளபதி விஜய் அவர்களுடைய பேர் வந்து இடம்பெறலையா? அப்பா எஃப்ஐஆர்ல பேர் இல்லையே, இவர் எதுக்கு கூப்பிட்டு இப்ப நேர்ல வர டெல்லிக்கு வர வர வச்சு ஆஜராக சொல்றாங்களே, எஃப்ஐஆர்ல பேர் இருந்தா தானே வந்து அவரை வந்து ஆஜராக வைக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருடைய கேள்வியா இருக்கிற சூழ்நிலையில சிபிஐ அவர்களுடைய பலன் என்ன பாத்தீங்கன்னா, எஃப்ஐஆர்ல எந்த நபருடைய பேர் இல்லைனாலும் அவங்கள விசாரிக்க அவங்களுக்கு அனுமதி உண்டு. அதனாலதான் விஜய் அவர்களை டெல்லிக்கு வர வச்சிருக்காங்க சிபிஐ அவர்கள் விசாரிப்பதற்காக. டெல்லிக்கு விஜய் அவர்கள் வர்றதை எதிர்பார்த்த TVK தொண்டர்கள் அங்க ஒரு பதாகைகளை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பதாகைகளை வச்சு டிவிகேவோட தலைவர் அப்படின்ற மாதிரி கோஷத்தை எழுப்புறாங்க. டிவிகே டிவிகேன்னு கோஷத்தை எழுப்புறாங்க. சிபிஐ வாசல் சுற்றிலும் அதிகமான ரசிகர்கள் பட்டாளமே அங்க வந்து கூடியிருக்கிறாங்க. விஜய் அவர்களால அங்க பலத்த பாதுகாப்பும் அங்க போடப்பட்டிருக்கு. விஜய் அவர்கள்கிட்ட 100 கேள்விகள் கேட்கப்பட்டதா சொல்லப்பட்டு வருது. எல்லாம் போக இருக்க டிவிகே ஜாயின் பண்ணார் பாத்தீங்கன்னா நாஞ்சில் சம்பத் என்றவரு. அவரு என்ன சொல்லியிருந்தாரு பாத்தீங்கன்னா, எப்பா இதை சொல்லி ஆவணுங்க, விஜய் அவர்கள் கரூர் இஷ்யூல எல்லாரும் ஓடி போயிட்டார் ஓடி போயிட்டான்னு சொல்றாங்க. ஆனா அவர் ஓடி போனது 100% கரெக்டுங்க. ஏன்னா விஜய் அவர்கள் அங்க இருந்தாருன்னா 41 81 ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி இவர் வந்து கட்சியை வந்து காப்பாத்துற சூழ்நிலையில பேசுறாரா, இல்ல கட்சியில சேர்ந்துட்ட விஜய் அவர்களுக்கு வந்து ஆதரவா பேசலாம் அப்படின்ற மாதிரி பேசுனாரா அப்படின்றது மக்களாகிய உங்களுக்கு தெரியும். ஆனா விஜய் அவர்கள் அங்க இருந்திருந்தாலே கொஞ்சம் சலசலப்பு பயங்கரமாவே ஏற்பட்டிருக்கும். அப்படின்னா அந்த அளவுக்கு அங்க வந்து விஜய் அவர்கள் மேலேயே ஃபுல்லாவே கார்னர் பண்ணிருப்பாங்க. அதனால விஜய் அவர்கள் போனது நல்லது அப்படின்ற மாதிரி சில பேர் பேசப்பட்டிருக்கிற சூழ்நிலையில, ஆனா புதியதா இவர் கட்சியில சேர்ந்த இவர் பேசுனது மக்களே உங்களுக்கு என்னது அப்படின்றது தெரிய வரும். குஷ்பு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து இவர் மேல தப்பு இல்லைன்னா இவர் ஏன் போகாம வெயிட் பண்றாரு, இவர் போலாமே அப்படின்ற மாதிரி டெல்லிக்கு அப்படின்ற மாதிரி இவங்க வந்து ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. ஆனா விஜய் அவர்களை பத்தி எல்லாருமே இந்த விஷயத்துல வந்து பேசினாலும், ஆனா விஜய் அவர்களை பத்தி எல்லாருமே காரசாரமா பேசிட்டு விவாதத்தெல்லாம் வந்து கையாண்டு வந்தாலும், திரைப்படத்துறையில விஜய் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான நண்பரான ஜீவா அவர்கள் என்ன பேசியிருந்தாரு பாத்தீங்கன்னா, சென்சார் போர்டோட பிராண்ட் அம்பாசிடர் நான் தாங்க, எனக்கு 48 கட்டு கொடுத்திருந்தாங்க சில வார்த்தைகளுக்கு ஜிப்சி படத்துக்காக. அது போக இருக்க என்ன பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, கொரோனா வர வந்துச்சுங்க, அந்த படத்தை வெளியிடறதுக்கு ரொம்ப சிரமப்பட்ட அப்படின்ற மாதிரி விஜய் அவர்களுக்கு ஆதரவா பேசியிருந்தாரு. ஆனா திரைப்படத்துறையில நிறைய நடிகர்கள் சென்சார் போர்டை வந்து கழுவி கழுவி ஊத்துற அளவுக்கு எல்லாருமே விஜய் அவர்களுக்கு ஆதரவா பேசியிருக்காங்க. ஆனா சென்சார் போர்டு எதுவுமே தவறுதலா செய்யாது அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து விஜய் அவர்களுக்கு படத்துல இந்த மாதிரிலாம் வார்த்தைகள் இருக்கு போலப்பா, அதனாலதான் சென்சார் போர்டு தாமதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்தா தான் பார்க்கணும். ஆனா இந்த அரசியல் சூழ்நிலையில ஆனா சிபிஐ விசாரணையானது உண்மையாவே என்ன நடக்க போகுது அப்படின்றது இந்த அரசியல் களத்தையே மாற்றக்கூடும் அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய கருத்தாவே இருக்கு. நம்ம மைண்ட்ல ஓடுறது என்னன்னு பாத்தீங்கன்னா, வருகின்ற தேர்தலில் சிபிஐ அவர்களுடைய என்ட்ரி இங்க பிரகாசமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் என்னோட மைண்ட்ல ஓடுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உண்மையாவே இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.